வணக்கம் சகோதரர்களே சகோதரிகளே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் தமிழ் ஆறாம் வகுப்பு இரண்டாவது பருவத்தில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியான மயங்கொலிகள் அப்படிங்கிற டாபிக் பற்றி நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். மயங்கொலிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதனுடைய உச்சரிப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபடும். மயங்கொலிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்குள்ள மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா மொத்தம் எட்டு எழுத்துக்கள் இருக்குது. இந்த எட்டு எழுத்துக்களில் நா வரிசையில் மூணு எழுத்துக்களும், லா வரிசையில் மூணு எழுத்துக்களும், ரா வரிசையில் இரண்டு எழுத்துக்களும் இருக்குது. வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணு சொல்லினா ரெண்டு சொல்லினா, அப்புறம் இந்த தா மாதிரியே வரக்கூடிய நா, இந்த மூணு நா இருக்குது. இங்கே லா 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 இந்த மூணு இருக்கு. கீழே ரா ரா இந்த ரெண்டு இருக்கு. இப்போ இந்த நா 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 இந்த எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்க, மூணு படத்தையும் வரிசையாக பாருங்க. ஃபஸ்ட்டு மூணு சொல்லி நா எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, நாக்கோட நுனி பார்த்தீங்கன்னா மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியிலேருந்து ஆரம்பிக்குதுங்களா? ஆமாம், பாருங்க. அடுத்தது நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு சொல்லி நா, நாக்கோட நுனி மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை வந்து தொடுது. அடுத்தது நாக்கின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுது, பல்லோட அடிப்பகுதி. சரி, இது என்னன்னா நகரம் நகரம் நகரம்னா மூணுமே நகரம் நகரம்னு சொல்லுவாங்க. அதனால இது வந்து பிரித்து அறியணும் அப்படிங்கிறதுக்காக எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதோட இன எழுத்துக்கள் இருக்கும்ல, அதை வச்சு நம்ம வந்து பிரிக்கிறோம். என்னென்னு பார்க்கலாம். மூணு சுழினா அப்படிங்கிறது ஏ எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா இட்டு, அப்ப அது தன்னகரம் அப்படின்னு சொல்றாங்க. அதே அந்த இந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்து இணை எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா இத்து, அப்ப அது தன்னகரம் அப்படின்னு சொல்றாங்க. அது ரெண்டு சுழி இன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்கு இர் வந்து இணை எழுத்து.
அதை ரன்னகரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தெரிந்து தெளிவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன் எழுத்து பாடத்தை படிச்சுட்டு இது வந்து படிச்சீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். டா என்னும் எழுத்துக்கு முன்னாடி இன் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கண்டம், வண்டி, நண்டு மூன்றும் கொடுத்துருக்காங்க. இப்போ கண்டம் அப்படின்னா டா வருது, அதுக்கு முன்னாடி இன் அப்படிங்கிற மூணு சொல்லி இன் வந்திருக்கு. அதே மாதிரி வண்டி அப்படிங்கிற டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இட்டு ப்ளஸ் இன் பிரியும். அப்போ அது டா வரிசை தான். இப்போ வண்டி மூணு சொல்லி இன் வந்திருக்கு. நண்டும் அதே மாதிரி தான், இட்டு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ டா வரிசை தான், அங்கே இன் வந்திருக்கு. ஓகே, அடுத்தது ரா அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி இன் வரும்னு சொல்லியிருக்காங்க. மன்றம், நன்றி, கன்று இது எல்லாமே இணை எழுத்துக்கள். இதுக்கு முன்னாடி அந்த கிளாஸ் எடுத்திருக்கு, அது வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இது வந்து புரியும். அடுத்தது நகரம். வர வேண்டிய இடத்துல இந்த நகரம் வந்துச்சுன்னா எப்படி பொருள் மாறுபடுதுன்னு பாருங்க. இப்ப வானம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வெடி, மூணு சொல்லினா அப்படிங்கிறது வெடி குறிக்குது. ரெண்டு சொல்லி நாங்கிறது ஆகாயத்தை குறிக்கும். அதே மாதிரி பனி அப்படின்னா வேலையை குறிக்குது, ஒர்க் பண்றோம்ல அதை குறிக்குது. அது ரெண்டு சொல்லி நீயா இருந்துச்சுன்னா குளிர்ச்சி அதை குறிக்குது. அதாவது உதாரணத்துக்கு ஐஸ்கிரீமு பனி கூழ் அப்படிம்போம், அந்த மாதிரி. அடுத்தது லா, லா, லா இந்த மூணு பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ மறுபடியும் அந்த படத்தை பாருங்க. லா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு அந்த குண்டுலா பற்றி சொல்லியிருக்காங்க. இது எப்படி தொடுது அப்படின்னு பார்த்தோம்னா, நாவின் இரு பக்கங்கள் மேல்பற்களின் அடியை தொடுவதால் லகரம் வந்து தோன்றுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது பார்க்கறதுக்கு வா மாதிரியே இருக்குது, அதனால இதை வகர லகரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இருக்கக்கூடிய லா அப்படிங்கிறது நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலெண்ணத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. இத பொது லகரம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நா மாதிரியே இருக்கிறதுனால இது நகர லகரம் அப்படின்னு கூட சொல்றாங்க.
அடுத்ததாக இருக்கக்கூடியது சிறப்பு லா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாக்கின் நுனி மேல்நோக்கி வளைந்து வருவதால் லகரம் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லகரமும் ரகரமும் ஒரே இடத்துல ஒலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நடுப்பகுதி தான். லா அப்படிங்கிறது நாவோட மேலெண்ணத்தின் நடுப்பகுதி தொடுது. அதே இந்த சிறப்பு லா அப்படிங்கிறது மேல்நோக்கி வளைந்து வருடுது. கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே இடம் தான். அது தொடுது, இது வருடுது, அவ்வளோதான் வித்தியாசம். லகரமும் ரகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும் அப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்தது லா அப்படிங்கிறது தமிழுக்கே வந்து சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இதனை சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்றோம். இன்னொன்னு சொல்லலாம், மகர லகரம் அப்படின்னு சொல்லலாம். மகர லகரம் அப்படிங்கிறது என்னன்னா பார்க்கறதுக்கு மாமரியே இருக்கு, அதனால இது வந்து மகர லகரம் அப்படின்னு சொல்றோம். சரி, இப்ப இந்த லாவோட வரிசையெல்லாம் மாறிச்சு அப்படின்னா என்னென்ன வந்து அர்த்தம் மாறுதுன்னு பாருங்க. இப்போ இந்த விலை, ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய விலை அப்படிங்கிறது பொருளோட மதிப்பு சொல்லுது. நம்ம கடையில போயிட்டு இது என்ன விலைங்கன்னு கேட்போம்ல, அந்த விலை. அடுத்தது விலை அப்படிங்கிறது உண்டாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு இதை வந்து உருவாக்குறது. உதாரணத்துக்கு விளைச்சல் அப்படின்னு சொல்லுவோம். வேளாண்மை விளைச்சல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது. மூணாவதா இருக்கக்கூடிய விலை அப்படிங்கிறது விரும்பு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இங்க இலை அப்படின்னு எடுத்துக்கலாம். இலை அப்படிங்கிறது செடியின் இலை அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது செடியின் இலை. அது ரெண்டாவதுல இருக்கிறது மெலிந்து போதல், ஏன்னா இழைச்சு போயிட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இலை. மூணாவதா இருக்கக்கூடியது இலை, நூல் இலை அப்படின்னா பருத்தி, கம்பளி, பட்டு இதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் எடுப்பாங்க இல்லையா, அந்த இலையை குறிக்கிறதுக்கு இதை வந்து நம்ம பயன்படுத்துறோம். அடுத்தது ரா ரா எழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேலெண்ணத்துல முதல் பகுதியை வந்து தொட்டு வருது. அது ரெண்டாவது இருக்கக்கூடிய ரா அப்படிங்கிறது நாவின் நுனி மேலெண்ணத்தில் மையப்பகுதியை உரசுது. சரிங்களா? மையப்பகுதினா என்ன, நடுப்பகுதி தான். நாவின் நுனி மேலெண்ணத்துக்கு மையப்பகுதியை உரசுறதுனால ரா வந்து தோன்றுது அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுக்கு உள்ள என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ரா அப்படிங்கிறது இடையின ரகரம். அது ரெண்டாவது இருக்கக்கூடிய ரா அப்படிங்கிறது வல்லின ரகரம். அவ்வளோதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அழைக்கிறதுமே அப்படிதான் வந்து அழைக்கிறாங்க. இது இடையின ரகரம், இது வல்லின ரகரம் அப்படின்னு. சரி, ஓகே, ரகரத்தையும் பார்த்தாச்சு. பொதுவாக ஏன் அந்த மயங்கொலி சொற்கள் டாபிக் பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து படிச்சிருக்கோம் இலக்கணம் அப்படிங்கிறது மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் பயன்படுவதுதான் இலக்கணம் அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருக்கோம். அப்படி எழுதணும் அப்படின்னா இந்த மயங்கொலி சொற்கள் டாப்பிக்கை பற்றி கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கோம். அப்போ தான் நம்மளால முடியும். ஏன் அப்படின்னா பேசும்போதும் நம்மளுடைய லா சொல்லக்கூடிய அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உச்சரிக்கக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ரா உச்சரிக்கிறோம் அப்படின்னாலும் அது ஒரே மாதிரி தான் உச்சரிக்கும். அதே நா உச்சரித்தாலும் ஒரே மாதிரி தான் உச்சரிக்கும். இப்போ இந்த சொல்லியிருக்கக்கூடிய உச்சரிப்பு முறையின்படி ஒழிச்சோம் அப்படின்னா அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பழம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு மாதிரி இருக்கும். அதாவது பழம் அப்படின்னா என்னது? வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய சொல்லலாம். இன்னொன்று இந்த பழத்துக்கு பேர் நம்ம பலம் அப்படின்னு போட்டோம்னா, பலம் அப்படிங்கிறது உடல் பலம், மனபலம் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அது அவன் மிகவும் பலமானவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த பலம் அதை குறிக்குது. நம்ம உச்சரிக்கக்கூடிய இதுலேயே வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். இதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மயங்கொலி சொற்கள் டாபிக் பற்றி பார்க்கணும். சரி, இப்போ நம்ம வந்து சில மயங்கொலி சொற்களை பற்றி நம்ம பார்க்கலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இருக்குது. இது நான் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்துட்றேன். நிறைய நீங்கள் பாருங்கள். நான் சும்மா ஒரு சில இதை மட்டும் சொல்கிறேன். இப்போ இங்கே அழகு, அழகு, அழகு இது மூணையும் சொல்லியிருக்காங்க. அழகு அப்படிங்கிறது வனப்பு. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, இயற்கை மிகவும் அழகானது, இந்த மாதிரி சொல்கிறோம்ல அது. அதே அந்த அழகு ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அழகு அப்படிங்கிறது சேவல், பெண் கூகை இதை பற்றி சொல்லுது. மூணாவதாக இருக்கக்கூடிய அழகு அப்படிங்கிறது பறவையோட மூக்கு, ஆண் பனை, அதை பற்றி சொல்லுது. அடுத்தது அழகை அப்படின்னு பார்க்குறோம். அது கற்றாழை, பேய் அதை குறிக்குது. இந்த அழகை அப்படிங்கிறது அழகாபுரி, பெண் இதை வந்து குறிக்குது.
அடுத்தது அலி அப்படின்னு சொன்னா அழித்து விடு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அலி அப்படிங்கிறது பேடி, காகம் இந்த குறிக்குது. அடுத்த அலி அப்படிங்கிறது கருணை, கல், வண்டு இதை குறிக்குது. அல்லல் அப்படிங்கிறது துன்பத்தை குறிக்குது. அல்லல் அப்படிங்கிறது வாரி எடுத்தல் அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்தது இந்த அலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலை அப்படின்னா கூப்பிடு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அலை அப்படிங்கிறது கடல், நீரலை, அலைதல் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய அலை அப்படிங்கிறது தயிர், நண்டு, புற்று இதை பற்றி கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. அடுத்ததாக இருக்கக்கூடிய அவல் அப்படிங்கிறது பள்ளம், உணவுப் பொருளை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய அவல் அப்படிங்கிறது பெண் அப்படிங்கிறது குறி குறிப்பிடுது. இப்போ அல் அப்படின்னா இரவு. அடுத்து அல் அப்படின்னா அள்ளி எடு, நெருக்கம் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக இருக்கக்கூடிய உழவு அப்படின்னா நட அப்படின்னு அர்த்தம். காலை மாலை உலாவி நிதம் நடந்து வருவோரின் காலன் காலை தொட்டு கும்பிட்டு போவானே அப்படின்னு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர் வந்து கூறியிருக்காரு. அடுத்த உழவு அப்படிங்கிறது ஒற்று. அதாவது மன்னர்கள் காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒற்று இதுக்கு தனியான ஒரு படை வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட இப்ப இருக்கிற அந்த போலீஸ் மாதிரி. இப்போ போலீஸு ஒரு சிலர் வந்து போலீஸே தெரியாது, ஆனால் அவங்க வந்து நம்ம கூடயே இருப்பாங்க. என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க மேலே. அதான் வந்து உளவுத்துறை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த உழவு அப்படிங்கிறது கலப்பையால் வந்து உழுதல். கலப்பையால் உழுதல் அப்படின்னா நம்மளுடைய உழவு பற்றி தான் சொல்றாங்க, விவசாயம் அதை பற்றி சொல்றாங்க. அடுத்ததா இந்த உழுவை அப்படிங்கிறது புளியை குறிக்குது. ரெண்டாவதா இருக்கக்கூடிய உழுவை அப்படிங்கிறது மீன் வகையை குறிக்குது. ரைட்டு. அடுத்ததா இருக்கக்கூடிய ஒலி அப்படின்னா ஓசையை குறிக்குது. ரெண்டாவதா இருக்கக்கூடிய ஒலி அப்படிங்கிறது அலி, தவிர், கொல், துற இந்த மாதிரி இருக்கிறது குறிக்குது. மூணாவதா இருக்கக்கூடிய ஒளி அப்படிங்கிறது வெளிச்சத்தை குறிக்குது. அடுத்தது கலகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. கலகம் அப்படிங்கிறது போர், அமளி, இரைச்சல் அதை பற்றி குறிக்குது. அதே கலகம் அப்படின்னா சங்கம், கூட்டமைப்பு அதை பற்றி சொல்லுது. இதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கிற கலகம் அப்படிங்கிறது நாரதர் வந்து கலகத்தை உண்டு பண்ணிட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலகம். அடுத்ததா இருக்கக்கூடிய கலகம் அப்படிங்கிறது சங்கம், கூட்டமைப்பு, அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து சங்கம் இந்த மாதிரி இருக்குல்ல நிறையா, அதை சொல்றாங்க. அடுத்தது கலை அப்படின்னா ஆன்மா, நிலா, கல்வி. இந்த கலை அப்படின்னா மூங்கில், கரும்பு, புனர்பூசம். மூணாவதா இருக்கக்கூடிய கலை அப்படிங்கிறது அழகு, புல், பூண்டு, அயர்வு இந்த மாதிரி சொல்றாங்க. அடுத்தது நிறையா இருக்கு, நீங்க பாருங்க, படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உதாரணத்துக்கு கிழவி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, முதியவள், மூதாட்டி. அடுத்ததாக இருக்கக்கூடிய கிழவி அப்படிங்கிறது சொல், மொழி அப்படின்னு இருக்கும். அடுத்தது பாருங்க, குலம் அப்படிங்கிறது சாதியின் உட்பிரிவு, இனம், குடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது இருக்கக்கூடிய குளம் அப்படிங்கிறது நீர்நிலை, கண்மாய், ஏரி இதை கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, குளவி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்ல இருக்கிற குளவி அப்படிங்கிறது மகிழ்ந்தல் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நம் வீட்டின் செல்லப்பிராணி நம்மிடம் கொஞ்சி குளவியது அப்படின்னு சொன்னோம்னா அது மகிழ்ந்திருக்குதுன்னு அர்த்தம், அதை சொல்றாங்க. அடுத்தது ரெண்டாவதா இருக்கக்கூடிய குழவி அப்படிங்கிறது குழந்தையும், அடுத்து இளமை, யானையோட கன்று, அம்மிக்கல், இது மூணையும் வந்து குறிக்குது. மூணாவதா இருக்கக்கூடிய குளவி அப்படிங்கிறது ஒரு வண்டு, இல்லை காட்டு மல்லி, இதை வந்து குறிக்குது. அடுத்தது கோலை, அது பார்க்கலாம். கோலை அப்படிங்கிறது மிளகு குறிக்குது. அடுத்தது ரெண்டாவதா இருக்கக்கூடிய கோலை அப்படிங்கிறது வீரமற்றவன், கபம் அப்படின்னு குறிக்குது. மூணாவதா இருக்கிற கோலை அப்படிங்கிறது குவளை, எலி, இதை வந்து குறிக்குது. நல்லா பாருங்க, ஃபுல்லா பாருங்க. என்னங்க சாலை பாருங்க, பாடசாலை, பொது மண்டபம், அறக்கூடம். சாலை சாலையை பாருங்க, பாடசாலை, பொது மண்டபம், அறக்கூடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சாலை கடல் மீன், சாலை குடிசை, குச்சி இதை கொடுத்துருக்காங்க. இப்போ சோழி, ஒரு ஜோடியா போயிட்டு வந்தேன் அப்படின்னா காரியம், ரவிக்கை சொல்றாங்க. ரெண்டாவது இருக்க சோழி அப்படிங்கிறது பலகரை அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது இருக்கக்கூடிய சோழி அப்படிங்கிறது கூடை வகை அப்படின்னு சொல்றாங்க. தவளை அப்படின்னா ஓர் உயிரி, அது இந்த தவளை அப்படின்னா ஒரு பாத்திரம். அப்புறம் நம்ம தலை பாருங்க, இந்த தலையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய சிறப்புலா இருக்கக்கூடிய தலை அப்படிங்கிறது தாவர உறுப்பு. அதே தலை அப்படிங்கிறது மண்டை. மூணாவது இருக்கக்கூடிய தலை அப்படிங்கிறது விலங்கு குறிக்குது.
நிறையா இருக்குது, படிங்க, ஃபுல்லாக பார்த்துருங்க. நீங்கள் ஒரு டைம் படித்து பார்த்தீங்கன்னாலே புரியும். சாதாரணமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாள் அப்படின்னா நான்கு. இந்த நாள் அப்படின்னா குற்றம், செருக்கு. மூணாவது இருக்கக்கூடிய நாள் அப்படின்னா காலம், திதி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, நமக்கு என்னன்னு தெரிஞ்சிடும். ஃபுல்லாக படிச்சீங்கன்னா நமக்கு வந்து புரிஞ்சிடும். பாருங்க, வெள்ளம் அப்படின்னா சர்க்கரை கட்டி, கருப்பட்டின்னு சொல்லியிருக்காங்க. அது ரெண்டாவது இருக்கக்கூடிய வெள்ளம் அப்படிங்கிறது மிதமிஞ்சிய நீர்ப்பெருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபுல்லாக பார்த்தாச்சு. நீங்கள் வந்து நான் சும்மா அங்கங்கே இருக்கிறது மட்டும் சொன்னேன். நீங்கள் வந்து இது ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய கொஸ்டின் பேப்பர்லாம் வந்து நிறைய கேட்டிருக்காங்க இந்த மாதிரி, இது எதை குறிக்குது அப்படிங்கிற மாதிரி. அது வந்து ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அதனால் இது கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கொஸ்டின் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஓல்டு கொஸ்டின் பேப்பர் நிறைய கேட்டிருக்காங்க இந்த மாதிரி. சரிங்க, thank you, thank you for all.